Hi friends, welcome to sasisathish channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா vegetable biryani தாங்க. அதுவும் நம்ம இன்றைக்கி பிரியாணி பாத்திரத்தில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பிரியாணி பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. ஒரு பெரிய துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்திக்கலாம். ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் நல்லா வந்து வதங்கணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும் பிரியாணி. நல்லா கோல்டன் கலர் ஆகுதுன்னு நல்லா வந்து வெங்காயத்தை வதக்கி விடணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து அந்த வெங்காயம் அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விடணும். அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் நல்லா வெந்து அந்த எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சு நல்லா கோல்டன் கலராக ஆகுங்க. பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலராக சேஞ்ச் ஆகிருக்குன்ட்டு நல்லா பொரிஞ்சிருக்குங்களா. இந்த டைமுக்கு 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வந்து அந்த இஞ்சி பூண்டு விழுதை எண்ணெயில் வதக்கி விடலாங்க. அப்போ தான் வந்து பச்சை வாசம் இல்லாமல் உங்களுக்கு இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்தால் தான் உங்களுக்கு பச்சை வாசம் இல்லாமல் கிடைக்கும். மிளகாவும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அந்த எண்ணெயிலேயே வெந்து நல்லா சுருண்டு இருக்குன்ட்டு. நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி வெங்காயத்தை எல்லாத்தையும் வதக்கி விடணும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு கப் வந்து நம்ம வெஜிடபிள் சேர்த்திக்கலாங்க. எந்த வெஜிடபிள் வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு 2 கேரட், ஒரு 10 பீன்ஸ் சேர்த்திருக்கேன். பீன்ஸை நல்லா கொஞ்சம் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 தக்காளியை நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்திருக்கேங்க. எல்லாத்தையும் சேர்த்திட்டு இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விடுங்க. அப்போ தான் வந்து தக்காளி நல்லா வதங்கி நல்லா சுருண்டு வரும். இந்த டைமுக்கு காரத்துக்கு ஒரு ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரமாக வேணும்னா இன்னும் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்திக்கலாங்க. நம்ம மஞ்சத்தூள் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. மல்லித்தூள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. மிளகாத்தூள் மட்டும் சேர்த்தா போதும். நல்லா ஒரு கைப்பிடி வந்து புதினா, மல்லித்தழை ரெண்டையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். அந்த புதினா கொத்தமல்லியும் நல்லா வதக்கி விட்டு நல்லா சுருண்டு இந்த மாதிரி வதங்கி வரணுங்க. அந்த டைமுக்கு நம்ம தயிர் இருக்கு இல்லைங்க, தயிர் வந்து சேர்த்திக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்திக்கலாங்க.
சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டிங்கன்னா அந்த நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த டைமுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நான் இன்றைக்கி ஒரு 1.5 டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேங்க. அதுக்கு ஒரு 3 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா தண்ணி கொதிச்சு வந்துருச்சு இல்லைங்க. இந்த டைமுக்கு உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிங்க. அந்த தண்ணி குடிக்கும்போது நல்லா உப்பு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அரிசி எல்லாத்தையும் சேர்த்திட்டு ஒரு அரை லெமன் பிழிஞ்சு விட்டு சேர்த்திக்கலாங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி வெந்துச்சுன்னா அந்த தண்ணியும் அந்த ரைஸும் ஈக்குவல் ரேஷியோவில் இருக்குங்க. ரெண்டும் சரிசமமாக இருக்குங்களா. அதுக்கப்புறமா நம்ம தம் போடுறதுக்கு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி மேலே ஒரு வெயிட் வச்சுருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிருக்குன்ட்டு பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாமல் உங்களுக்கு நல்லா உதிரியாக கிடச்சிருக்குங்களா. நல்லா ரைஸ் நல்லா நீளமாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட சாப்பாடு உடையவே இல்லைங்க. நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு. நம்ம தண்ணி கரெக்டாக சேர்த்தோம்னா நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு உதிரி உதிரியான பிரியாணி கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு நம்ம தயிர் பச்சடி கொஞ்சம் வந்து காலிஃப்ளவர் சில்லியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.